ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செல்வ செழிப்பில் உயரணும்னா தாயார் மந்திரம் என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. 4 பேர் மதிக்கத்தக்க வகையில் செல்வ நிலையில் உயர்ந்த நிலைக்கு செல்லணும் அப்படின்னு சொன்னால் பெரும் சாம்ராஜ்யத்தை வந்து அமைத்து பெயர் புகழ், அது மட்டும் இல்லாமல் அந்தஸ்தில் கொடி கட்டி பறக்க வேண்டும் என்ற ஆசையெல்லாம் நம்மளில் வந்து பலருக்கு இருக்கும். ஆனால் சில பேருக்கு மட்டும் அந்த ஆசை நிறைவேறுகிறது, சில பேருக்கு மட்டும்தான் அந்த அதிர்ஷ்டம் வந்து அடிக்கிறது. பல பேர் வந்து எவ்வளோ முயற்சி செய்யும் போதும் தோல்வி அடைகிறார்கள். செய்யும் வேலையில் வந்து பின்னடைவு, வியாபாரத்தில் வந்து பின்னடைவு, லாபம் சம்பாதிக்க முடியலை, வேலையில் வந்து முன்னேறி செல்ல முடியலை. இதற்கெல்லாம் என்ன தீர்வு அப்படின்னு சொன்னால் அந்த பத்மாவதி தாயாரை வந்து நினைத்து வழிபாடு செய்வதே ஒரே தீர்வு அப்படின்னு சொல்லலாம். அதாவது தினமும் வந்து பத்மாவதி தாயாரை நினைத்து பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்து இந்த ஒரு வார்த்தையை சொன்னீங்கன்னாலே உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்து அசுர வேகத்தில் வந்து வளரும்னு சொல்லலாம். தினம் தினம் உங்களுடைய வேலையை வந்து துவங்குவதற்கு முதல் வந்து நீங்கள் சொல்ல வேண்டிய இந்த பத்மாவதி தாயார் மந்திரத்தை வந்து சொல்லி ஒரு வேலையை வந்து தொடங்கினால்தான் அந்த வேலை வந்து நிச்சயம் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். இப்போ வாங்க அது என்ன மந்திரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது ஓம் கிரீம் பத்மாவதியே வசட் அப்படின்ற மந்திரம்தான். வேண்டிய வரங்களை எல்லாம் வேண்டிய போது வாரி வாரி வழங்கும் சக்தி கொண்டவள் தான் இந்த பத்மாவதி தாயார். அவரை வந்து வசியம் செய்யும் ஒரே ஒரு வரி சக்தி வாய்ந்த மந்திரம்னு சொன்னால் இதுதான். ஒவ்வொருவருக்கும் தங்கள் மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தங்களுடைய தாயிடம் வந்து பகிர்ந்து கொண்டால் மனப்பாரம் குறையும் என்று சொல்வார்கள். அது போல தான் வந்து இந்த தாயிடம் வந்து நீங்கள் வேண்டுதலை வையுங்கள். பத்மாவதி தாயாரை உங்கள் தாயாக நினைத்து வேண்டுதலை செய்யுங்கள். ஒவ்வொரு வேலையை வந்து துவங்கும் போதும் அம்மா பத்மாவதி தாயார் எனக்கு பக்க துணையாக இரு அப்படின்னு சொல்லி அந்த வேலையை வந்து துவங்குங்கள். முடிந்த நேரத்தில் எல்லாம் மனதிற்குள்ள அம்மாவின் அந்த முகத்தை வந்து நீங்கள் நினைத்து கொண்டு வந்து மேலே சொன்ன மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். வாழ்க்கையில் வந்து நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு இதுவெல்லாம் வந்து தடை இருக்கிறதோ கற்களாக இருக்கிறதோ அதெல்லாம் வந்து படியாக கற்களாக மாறிவிடும். மனதிற்குள் நீங்காமல் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும், சந்தோஷம் பிறக்கும், வாழ்க்கையில் எப்படியும் வாழ்ந்துடலாம் அப்படின்ற தைரியம் வந்து பிறக்கும். நான் வந்து தனி ஆள் இல்லை, என்னுடைய துணைக்கு கடவுள் இருக்கிறார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் பிறக்கும். அந்த நம்பிக்கையை வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து உயர்த்தி விடும்னு சொல்லலாம். உங்களுக்கும் தாயாரின் மீது நம்பிக்கை இருந்தால் இந்த ஆன்மீக பதிவு உங்களுக்கு வந்து சமர்ப்பணம்னு சொல்லிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.